என்னது, நம்ம நாட்டு பிரதமர் மோடி உலகிலேயே நம்பர் ஒன்னு தலைவரா? அட ஆமாங்க, இதுதான் இப்போ பேசு பொருள். உலகம் முழுக்க தலைவர்கள் மேல மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு ஒரு ஆய்வு நடந்துச்சு. அதுல நம்ம பிரதமர் மோடிக்கு எழுபத்தி ஐந்து சதவிகித மக்கள் ஆதரவு கொடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, இது ஒரு பெரிய விஷயம். அவருக்கு அடுத்ததா தென்கொரியா அதிபர் லீ ஜே மியூங்க் ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதத்தோட இரண்டாம் இடத்துல இருக்காரு. அர்ஜென்டினா அதிபர் ஜாவியர் மிலெய் ஐம்பத்தி ஏழு சதவிகிதத்தோட மூணாவது இடத்துல இருக்காரு. இந்த லிஸ்டுல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி நாலு சதவிகிதத்தோட எட்டாவது இடத்துலயும், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி நாற்பத்தி ஒரு சதவிகிதத்தோட பத்தாவது இடத்துலயும் இருக்காங்க. இத பத்தி பாஜக தலைவர் அமித் மால்வியா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நாடு உலகத்திலேயே வலிமையான மதிப்பான ஒரு தலைவரோட கையில இருக்குன்னு பெருமையா சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஊரு அரசியல் மேடைகள்ல இனி இத பத்தி தான் பேச்சு இருக்கும். ஒரு நாட்டுத் தலைவர் மேல மக்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது நாட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது நம்ம நாட்டோட பேர் உலகத்துல இன்னும் உயரப் போறதுக்கான அறிகுறி. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.